Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Ranjana sweet home. இன்றைக்கி நம்ம ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்குள்ளேயே இருக்கிற ஒரு கேஃபிட்டேரியா. சரி, போகும்போது ஃபஸ்ட்டு நம்ம காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். அன்றைக்கி வந்து ரொம்ப சீக்கிரமே போயிட்டோம் நாங்கள் பர்ச்சேஸ்க்கு. ஸோ சரி சா காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இங்கே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, காஃபி, அப்புறமா வந்து கூல் ட்ரிங்க்கு, பீஸா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி நிறைய கிடைக்கும். சாலட்ஸு இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள மாஸ்டர் வந்து நம்ம இந்தியன் மாஸ்டரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவை சேர்ந்தவர். அப்புறமா இங்கே வந்து பஃப்ஸு, இங்கே வந்து பஃப்ஸு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மாதிரி உள்ள காரமாக இருக்காது, எல்லாமே ஸ்வீட்டாக இருக்கும். சாக்லேட் வச்சுருப்பாங்க, இல்லை ஹனி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா சாண்ட்விச்சஸ் கிடைக்கும். அப்புறமா பர்கர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப கிடைக்கும். ஐஸ்கிரீம்ஸ் கூட கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் இங்கே சாப்பிட்டது வந்து பீஸா சாப்பிட்ருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும், சீப்பாக இருக்கும். நம்ம மாஸ்டருங்கிறதுனால இந்தியன்ஸ் போனால் வந்து நம்ம ஸ்டைலில் பண்ணி கொடுப்பாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே ஆஃப்ரிக்கன்ஸ்க்கு வந்து நம்ம ஸ்டைல் பீஸா வந்து பிடிக்க மாட்டுதான் அவர் சொன்னார். அதனால் இந்தியன்ஸ்க்கு வந்து செப்பரேட்டாக வந்து இந்தியன் ஸ்டைலில் பண்ணி கொடுக்குறோம், இங்கே ஆஃப்ரிக்கன்ஸ்க்கு வேறு டைப்பில் பண்ணுறோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா இங்கே வந்து பர்த்டே கேக்ஸ்லாம் வந்து ஆர்டர் பண்ணால் உடனே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இது ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு டூ த்ரீ டைம்ஸ் தான் வந்திருக்கோம் இங்கே நாங்கள். ஆர்டர் பண்ணால் காஃபி வந்துடுச்சு. எனக்கு வந்து கேப்பச்சினோ, என் ஹஸ்பண்டுக்கு வந்து பிளாக் காஃபி. அவர் எப்போவுமே அதான் குடிப்பார். காஃபி குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போனோம் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் மார்க்கெட்டு. ஸோ வந்து நம்ம இந்தியன் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து மேக்ஸிமம் இங்கே இருக்கும். இங்கே எல்லா மார்க்கெட்லேயும் வந்து இந்தியன் ப்ராடக்ட்ஸ் கிடைக்காது. ஒரு சில இந்தியன் மார்க்கெட்ஸ் மட்டும்தான் நம்ம இந்தியன் ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும். ஸோ மோஸ்ட்லி நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது இந்த இந்தியன் மார்க்கெட்ஸ் தான் போவோம்.
காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து மேகசின்ஸ்லேருந்து எல்லா பொருட்களும் வந்து இந்தியன் பொருட்கள் வந்து கிடைக்கும் இங்கே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ், ரொம்ப ரொம்ப குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து நான் இதெல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறதே இல்லை. ஏன்னா பாப்பாவை வச்சுட்டு இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து எத்தனை வருஷத்துக்கு வந்து இங்கே இருக்க போகிறோங்கிறது தெரியலை. ஸோ வாங்கி வச்சு எதுக்கு எல்லாமே வேஸ்ட் தானே. ஸோ நம்ம இங்கேயே செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னா எல்லாமே வாங்கி வைக்கலாம். இது நம்ம மறுபடியும் ஊருக்கும் எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ நான் மேக்ஸிமம் வந்து எல்லாமே அவாய்ட் பண்ணிவிடுவேன். முக்கியமாக என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்குவேன். மற்றபடி தேவையில்லாமல் எதுவும் வாங்குறதில்ல.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து விளையாட்டு ஜாமான் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான பொருட்களாக இருக்கும். சும்மா நார்மல் பிளாஸ்டிக் அந்த மாதிரிலாம் இருக்காது. தாராளமாக நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி விளையாட கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பொருட்கள்லேருந்து சைக்கிளு, காரு, குழந்தைங்கள்லாம் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிற காரு, அதுக்கப்புறமா பேட்ரிலேயே ஓடுற ஸ்கூட்டர், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இங்கே கிடைக்கும்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல தான் ப்ரைஸ் இருக்கும். என் ஹஸ்பண்டும் பாப்பாவும் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஹாய் சொல்கிறாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம், நம்ம ஊர் பல்லாரி கிடைக்கும். அதுலேயே வெள்ளை வெங்காயம் கிடைக்கும். சின்ன வெங்காயம் தான் பார்த்திங்கன்னா கிடைக்க மாட்டுது. பல்லாரிலேயே சின்ன சைஸ் இருக்கும்ல, அதுதான் இங்கே சின்ன வெங்காயம் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம சைனா பூண்டு தான் அதிகமாக கிடைக்கும். லோக்கலில் வந்து நம்ம நாட்டு பூண்டு கிடைக்குது.
அப்புறமா பார்த்திங்கன்னா இஞ்சி, அப்புறமா வாட்டர்மெலான், அப்புறம் பப்ளி மாஸ்னு ஒரு பழம் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய், அவகேடோ. தேங்காய் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஊர் காசுக்கு முப்பத்தஞ்சு ரூபா வரும். அப்புறமா ஆரஞ்சு, கிரேப்ஸில் வந்து க்ரீன் இருக்கும், பர்பிளும் இருக்கும். அடுத்து ஸ்டார் ஃப்ரூட் கிடைக்கும் இங்கே. அப்புறமா பேரிக்காய், ஆப்பிள்லையே வந்து மூணு நாலு டைப் வச்சுருப்பாங்க. க்ரீன் ஆப்பிள் இங்கே கிடைக்கும். அப்புறமா இது காலிஃப்ளவர். இங்கே உள்ள கீரை வகைகள் கொஞ்சம் இருக்கும், ஆனால் அதெல்லாம் என்னதுன்னு எனக்கு தெரியாது. இங்கே நம்ம கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை கிடைக்கும், மணத்தக்காளி கீரையும் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது லோக்கல் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் பார்க்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, சீனிக்கிழங்கு, கருணக்கிழங்குலாம் இங்கே கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா பிளான்டைனு, இனி நேந்திரம் பழம் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. அப்புறம் வந்து கொத்தமல்லி கட்டு, புதினா கட்டு இப்படி தான் வச்சுருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சோயா பீன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி ட்ரையாக வந்து கவரில் கிடைக்கும். மேலே இருக்கிறதும் அதே மாதிரி. இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பால் பவுட்ரு, ஆப்போசிட்டில் வந்து ஃபுல்லாக பேக்கடு பால், இப்படி தான் இங்கே வந்து பால் கிடைக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டீ பேக்ஸு, நிறைய பிராண்ட்ஸ் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸ் தான், நிறைய பிஸ்கெட்ஸ் டைப்ஸ் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஜாமு, ஒரு ஒரு ஃப்ரூட்லேருந்தும் பண்ண ஜாம் வந்து தனித்தனியாக வச்சுருப்பாங்க. எல்லா ஃப்ரூட்லேருந்தும் ஜாம் பண்ணது இருக்கும். நிறைய ஜாம் கலெக்ஷன்ஸ் இங்கே கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸு, நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருப்பாங்க. அப்புறமா அடுத்த ரேக் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக ஆயில் இருக்கும். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய வந்து யூஸ் பண்ணுறது பாம் ஆயில் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கிரவுண்ட் நட் ஆயிலும் இங்கே கிடைக்கிது, நாங்கள் அதுதான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வினிகர், வினிகரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ரூட்லேருந்து எடுக்கிறதும் தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வினிகர் இருக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆலிவ்ஸு. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக ஊறுகாய், அதுக்கப்புறமா நம்ம ஊர் ஸ்நாக்ஸு, இதெல்லாம் இப்போ தான் வந்து கிடைக்குதுங்க. வந்த புதுசில் இதெல்லாம் எதுவுமே கிடைக்காது, ஆனால் இப்போ கொஞ்சம் கிடைக்கிது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா மிச்சர், காரா பூந்தி அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம ஊர் பருப்பு வகைகள். எல்லா பருப்புமே கிடைக்கும். பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுந்தம்பருப்பு, அதுவும் உடச்ச உளுந்து, ஒட்டோடு இருக்கிற உளுந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. பாசி பயறு, அப்புறமா நாட்டு சக்கரை எல்லாமே கிடைக்கும். சம்டைம்ஸ் தான் இது எல்லாமே கிடைக்கும். சம்டைம்ஸ் வந்து ரொம்ப தேட வேண்டியிருக்கும். ஸோ கிடைக்கும் போதே வந்து எல்லாமே வாங்கி வச்சுக்குவோம். இது பார்த்திங்கன்னா நான் சொன்னது தான் வினிகரு, நிறைய டைப்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் மயோனைஸு, நிறைய பிராண்ட்ஸ் அண்ட் நிறைய டைப்ஸ் இருக்கும். மயோனைஸ்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது இல்லையா? பெப்பர் போட்டது, அதுக்கப்புறமா கார்லிக் போட்டது, இந்த மாதிரி டைப்ஸ் நிறைய இருக்கும். அப்புறம் இதெல்லாம் வந்து கெச்சப்ஸு, சாஸ் எல்லாமே இருக்கும். இந்த சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேக்கரி ஐட்டம்ஸ். இங்கேயே வந்து ப்ரெட்டு, அந்த மாதிரி பன்னு, இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு விற்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து ஸ்பெகட்டி, பாஸ்தா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இந்த ரேக் ஃபுல்லாக அதுதான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது ஒரு பிராண்ட் ஆஃப் பால் பவுட்ரு தான். அடுத்த ரேக் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ரைஸு. ஒன் கேஜிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி வரைக்கும் பேக்ஸ் வந்து இங்கே கிடைக்கும். நமக்கு எது வேணுமோ அதுக்கேற்றாப்புல வாங்கிக்கலாம்.
இந்த மார்க்கெட்லேயே வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் கிடைக்கும், நிறைய பாத்திரமும் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மீட்டு, சிக்கன் மீட்டு அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வச்சது தான் இருக்கும். ஸோ நான் இங்கே இங்கே வந்து ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. ஃப்ரெஷ்ஷாக எங்கே கிடைக்குதோ அங்கே போய் டேரெக்டாக வாங்கிடுறது. ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வரதா சொல்லியிருந்தார். ஸோ அவருக்காக நாங்கள் கஃபேல கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பா விளையாடிட்டு இருந்தா. ரொம்ப லேட் ஆனதுனால சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அங்கேயே
பீஸாவும் வந்துடுச்சு. பீஸா வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம இந்தியாவில் சாப்பிட்ட மாதிரியே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பாப்பா வந்து பொட்டேட்டோ நல்லா விரும்பி சாப்பிடுவா. ஸோ அவளுக்காக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டுட்டு அவ்வளோதான், அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.